உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunaiயை பொறுத்த வரைக்கும் சோழனும் நிலாவும் கையை பிடிச்சிட்டு ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறத அந்த ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படிங்கிறத சோழன் பார்த்து ரொம்பவும் நெகிழ்ந்த தரு தருணம் அப்படிங்கிறது தான் இந்த கதைக்களத்தில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நிலா வந்துட்டு என்னதான் வந்து சோழனை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கதைக்களம் கொண்டு போனாலும் குடும்பம்னு வரும்போது விட்டு கொடுக்காம இருக்க அந்த பண்பு உங்க யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதை லைக்கை மட்டும் கொடுங்க. கதைப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, வானதி வீட்டிலேருந்து வந்து பாண்டியனை சொல்லி வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே, இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சோழனும் பாண்டியனும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா ஆட்டோவில் அவங்களோட அப்பா அம்மா வந்து வீட்டில் பயங்கரமாக ரகலை பண்ணிட்டு இருக்கும்போது தான் நிலா வந்துட்டு திரும்பவும் சோழன் கிட்ட இருந்து அந்த தாலியை வாங்கி கழுத்தில் போட்டுட்டு இப்போது அந்த வீட்டு மருமகளாக சோழனோட ஒய்ஃபாக நான் போய் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு ஷாக் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ வார்த்தைக்கு வார்த்தை வந்து என்னமோ குடும்பம் குடும்பம்னு பேசுகிறீங்கல்ல, உங்கள் குடும்பத்தை விட ரொம்பவும் வசதியான குடும்பத்திலேருந்து வந்தவ தான் நான். நானே இந்த வீட்டில் இருக்கேன், என்னை வந்துட்டு அப்படி தங்கமாக பார்த்துக்கிறாங்க. இதோ சோழனை வந்துட்டு கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பார்த்துக்குவாரு, பல்லவன் அண்ணி அண்ணின்னு உயிரே விடுவான். இந்த பாண்டி வந்துட்டு உங்கள் பொண்ணை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலுமே பாண்டி நல்லா பார்த்துப்பான். இவ்வளோ தூரம் உங்ககிட்ட இப்படி சண்டை போட்டுட்டு நிற்கிறாருல சோழன், அவர் வந்துட்டு எவ்வளோ நல்லா பார்த்துக்குவாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் தெரியாமல் எதுக்குங்க நீங்கள் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு உடனே இவங்க சொல்கிறாங்க, நீ இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கிறக்காக அதெல்லாம் எங்கள் பொண்ணை வந்து இந்த வீட்டிலலாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதோட நிறுத்திக்கோங்க. திரும்ப திரும்ப உங்கள் பொண்ணை நீங்கள் கொடுங்க, கொடுக்காம போங்க, அது உங்கள் பிரச்சனை. அதை விட்டுட்டு இந்த வீட்டை பற்றி நீங்கள் இன்னொரு வார்த்தை தப்பாக பேசுனீங்க அப்படின்னா அதுக்கு மேலே நல்லாவே இருக்காது. நான் இந்த வீட்டில் இருக்கேன்ல, இனிமேல் இன்னைக்கோட இது முடிவுக்கு வரணும். யாராவது இந்த வீட்டை பற்றி இந்த ஊரில் இருக்கவங்க யாராவது தப்பாக பேசுனீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஏன் நான் இந்த வீட்டுக்கு வந்தப்பவே இது எவ்வளோ நாள் இந்த வீட்டில் தாக்கு பிடிக்க போகுதுன்னு சொன்னீங்க தானே, இப்போ நான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு தானே இருக்கேன். இந்த வீட்டு மருமகளாக சோழனோட ஒய்ஃபாக இத்தனை மாதமாக இந்த வீட்டில் நான் அவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக பாதுகாப்பாக வாழ்ந்துட்டுருக்கேன். இதை விட என்னங்க வேணும்? இந்த குடும்பத்திலே வந்து சந்தோஷமாக வாழ முடியாது உங்கள் பொண்ணால் அப்படின்னா வேறு எந்த குடும்பத்துக்கு போனாலும் வாழ முடியாது. இதுக்கு மேலே இங்கே நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, மரியாதை கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வானதியோட அப்பா, இந்த பொண்ணே இவ்வளோ தூரம் சொல்லுது அப்படின்னா அப்போ இந்த பசங்கள்லாம் நல்ல பசங்க தான் போலக்கு, ஊர் ஜனம் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத இவருமே ரியலைஸ் பண்ணுறாரு. அதனால அவங்க அம்மா வந்துட்டு நீ வா நீ வான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே வானதிக்கும் அவங்க அண்ணனுக்கும் சரியான சண்டை நடக்குது. அது ஒரு காமெடியான சண்டைனே வச்சுக்கலாம். அதாவது தலகாணியில் அடிச்சுக்கிறதும் தட்டில் அடிச்சுக்கிறதும் இப்படி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ஸோ அடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே, இவன் எதுக்கு என் மேலே கை வைக்கிறான், இவன் என் மேலே கை வச்சான் அப்படின்னா ஒரு அடி அடிச்சானா நான் நாலு அடி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஏண்டி லவ் பண்ணதும் பண்ண உனக்கு வேறு ஆம்பளையே கிடைக்கலையா, போயும் போய் அந்த குடும்பத்தில் இருக்கவனை போய் இது பண்ணியிருக்க, சரியா நான் தெருப்பொறுக்கி அவன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கோவம் வந்துடுது. பாண்டியை பற்றி இன்னொரு வார்த்தை தப்பாக பேசுனீன்னா அவ்வளோதான், யாரை பார்த்து தெருப்பொறுக்கின்னு சொல்கிற, நீ பெற்று வளர்த்து வச்சிருக்கிய இந்த தடிமாடு இவன் தான் வந்துட்டு தெருப்பொறுக்கி அப்படின்னு சொன்னோன்னே திரும்பவும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இங்கே பாருடி, நீ இனிமேல் அவனை போய் பார்க்கவே கூடாது அப்படின்னோடனே, ஏன் நான் அவனை போய் பார்க்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் பேசுகிறாங்க. நீ போனீன்னா உன் காலை உடப்பேன் அப்படிங்கிறாங்க. இங்கே இங்கே தானே நிற்கிறேன், காலை உடைங்க, உங்கள் முன்னாடியே தானே சொல்கிறேன், எனக்கு பாண்டி தான் முக்கியம், நான் அவனை தான் லவ் பண்ணுவேன், அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க.
அடுத்ததாக வீட்டில் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஸோ பாண்டி மட்டும் உம்முன்னு மூஞ்ச வச்சுட்டு உட்காந்துருக்காரு. நிலா என்ன சொல்கிறாங்க, ஏங்க காலையில் நடந்ததை நினச்சிட்டு இருக்கீங்க, அதை விட்டுட்டு வெளியில் வாங்க, நாங்களாம் அதை எப்போவோ மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சோழன் மட்டும் அப்படியே கனவுல மிதக்கிறாரு. ஆஹா நம்ம பொண்டாட்டின்னு சொல்லிட்டா, தாலிலாம் எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த லொட லொட ஒளருவாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஆரம்பிச்சிடுறாரு. சூப்பருங்க, நீங்கள் பண்ணீங்க பாருங்க, அதுதாங்க மாசு, உடனே டக்குன்னு தாலி எடுத்து கழுத்தில் போட்டு போய் எப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்தீங்கங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சேரனும் சொல்கிறாரு, ஆமாம்ப்பா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. பின்ன என்னென்ன எப்போ பார்த்தாலும் குடும்பம் குடும்பம்னு குடும்பத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம குடும்பத்துக்கு என்னென்ன குறைச்சல், நம்ம நல்லா தானே இருக்கோம், சும்மா எப்போ பாரு அதே சொல்லிட்டு இனிமேல் யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. சூப்பருங்க, வேணான்னு சொல்லி கழட்டி கொடுத்த தாலியை திரும்பவும் நீங்கள் கழுத்தில் போட்டிக்கிட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டு சோழன் சொன்ன உடனே இப்போ தான் அவங்க குனிஞ்சு பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கழட்டி கொண்டு போய் அவர் கையிலேயே கொடுத்துட்றாங்க. ஏங்க ஏங்க வேணாங்க வேணாங்க, என்னங்க பண்ணுறீங்க, ஏங்க ஏங்கன்னு கத்துறாரு. கழட்டி கொண்டு போய் சைலண்ட்டாக கையில் கொடுத்துட்றாங்க. சுற்றி இருக்கவங்களாம் தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க, உன் வாயே தாண்டா உனக்கு இது அப்படிங்கிற மாதிரி அவங்க மூணு பேருமே பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த தாலியை வாங்கி வச்சுட்டு இந்த நிமிஷம் அவருக்கு சிரிக்கிறாரு. ஏய் இந்த சீன் உனக்கு என்னன்னு புரியுதா புரியலையா, ஏன்னா இப்படிலாம் நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கறதுக்கு இப்போ சோழன் சொல்றாரு, டேய் அவ கலட்டி கொடுத்தா என்னடா, என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டாடா, இந்த வீட்டு மருமகன் சொல்லிட்டாடா, இதை விட எனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் இமேஜினேஷன்ல குதிக்கிறாரு, ஆடுறாரு, சந்தோஷத்துல பறக்கிறாரு. சரி இதை எப்படியாவது செலிப்ரேட் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பல்லவன் கிட்ட நோண்டி விடுறாரு. டேய் டேய் நம்ம எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னோடனே, ஆ போகலாண்ணே, அதுக்கு என்னண்ணே போகலாமே அப்படின்னோடனே, சரி அப்போ உங்கள் அண்ணியையும் கூப்பிடு அப்படின்னா, அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொன்ன உடனே, டேய் டேய் நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போகிறோன்னா அப்போ உங்கள் அண்ணியும் வர வேணாமா அப்படின்னு சொன்னோடனே, ஆ சரிண்ணே போகலாம் அப்படின்னோடனே, எங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கதை வந்து நிலா கவனிக்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை அண்ணி, அண்ணன் எங்கேயாவது வெளியே போகலாமான்னு கேட்குது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டணும். அட பாவி, நான் கூப்பிட்டா வரமாட்டான்னு சொல்லிட்டு தானடா உன்னை கூப்பிட சொன்னேன், இப்படி சொதப்பி விட்டியேடா அப்படின்னு சொன்ன உடனே எங்கே போகலதான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து அண்ணன் பீச்சுக்கு போகலாமான்னு கேட்குது அப்படின்னு சொன்ன உடனே நிலா டக்குன்னு ஆ போகலாமே, இன்னைக்கு சண்டே தானே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏங்க நிஜமா வாங்க போகலாமாங்க போகலாமாங்கன்னு கேட்டோன்னே ஆமாங்க போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அப்போ நான் உடனே போய் கிளம்புறேன்னு கிளம்ப போகிறாங்க. ஆனால் பாண்டியன் மட்டும் என்ன சொல்லிடுறாரு, இல்லை நான் வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது கடையில் அப்படின்னு. இன்றைக்கி சண்டே தானடா, எல்லாம் அவன் அவன் குடும்பத்தோட வெளியே போவானா, உன் கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பானுங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு, ஆமாம் குடும்பத்தோட வெளியே போகணுன்னா வண்டி தேவைப்படுது இல்லை, வண்டியை நான் சரி பண்ணி கொடுக்கணும்ல, நீங்கள் போங்க நான் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏய் வாயேண்டா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கூப்பிடுறதுக்கு சேரன் என்ன சொல்கிறாரு, விடுறா அவனுக்கு தான் வேலை இருக்குன்னு சொல்கிறான்ல விடு நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா என்ன சொல்கிறாங்க, அவர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அவங்க மாமனாரை கையை கட்டிக்க சொல்கிறாங்க. உடனே பல்லவனுக்கு முகம் ஒரு மாதிரி ஆகுது, அண்ணி வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சேரன் என்ன சொல்கிறாரு, வேண்டாம்ப்பா நம்ம பாட்டுக்கு போயிட்டு வருவோம், அவர் அங்கே வந்து வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிடுவார்ப்பா அப்படின்றாங்க. அட இருங்கண்ணே பாவண்ணே, அவரும் எங்கே போகிறாரு, இருங்க நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. வெளியே போனால் அவர் உட்காந்துட்டு இருக்காரு. போய் இவங்க எதுவுமே பேசாமல் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் என்னம்மா தொண்டையில் கீச் கீச்சா, நீ இப்போ பேசின பேச்சுக்கே உனக்கு வந்திருக்கணுமே அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெளியே போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு. என்னவா கேட்குற என்னவா கேட்குற உங்களை தான் கேட்குறேன், நாங்கள் எல்லோரும் பீச்சுக்கு போகிறோம், நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா நீ வந்து கூப்பிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லுவேனா, இந்தா வந்துடுறேன். ஏம்மா ஆனால் உள்ளார இருக்க அவனுங்களுக்கெல்லாம் தெரியுமாம்மா நீ வந்து இப்படி என்கிட்ட கேட்டேன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், நீங்கள் வருவீங்கன்னு அவங்களுக்கும் சொல்லிட்டேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உடனே வந்துட்டேன், உடனே வெயிட் அ மினிட் ஏக் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக உள்ளே போகிறாரு. உள்ளே போன உடனே இவங்க பின்னாடியே வந்து அங்கே பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக அவர் கிளம்பி போ கிளம்புறதுக்கு போகிறாருன்னு, அவரும் பாவம் இல்லை வீட்டிலே இருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டிகிட்டு பீச்சுக்கு போகிறாங்க. ஸோ பீச்சுக்கு போய் இறங்குனோடனே அங்கே நடந்து போயிட்டு இருக்கும்போதே பல்லவன் வந்துட்டு அண்ணண்ணே வேர்க்கடலைண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே இப்போ சேரன் என்ன சொல்கிறாரு, டேய் நான் எல்லாமே உனக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டியா என்னென்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் பீச்சுக்கு போகணுன்னு சொன்னோன்னே நான் வீட்டில் வந்துட்டு வேர்க்கடலை அவிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன், பழம் அப்புறம் பிஸ்கெட்டு பெட்ஷீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு சோழன் சொல்கிறாரு, பெட்ஷீட் எதுக்கு நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா நிலா எங்கே மண்ணிலே உட்காரும், நிலாவுக்கு உட்கார்றதுக்கு தாண்டா எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதோ ஆரம்பிச்சிட்டிங்கல்ல உங்கள் பாசமலர் புராணத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் சரிண்ணே, இங்கே தான் எல்லாமே விற்கிது, இதுக்கெல்லாம் இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சோழன் கேட்குறதுக்கு உடனே நிலா என்ன சொல்கிறாங்க, இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதா ஹெல்த்தியாக இருக்கும், அதுவே இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அதானே பாசமலரை விடாதே, அண்ணனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா சப்பை கட்டி கட்டிட்டு வந்துருமே அப்படிங்கிற மாதிரி இவர் அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஸோ அடுத்ததாக போயிட்டு பெட்ஷீட்லாம் விரிச்சிட்டு வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காடுறாங்க. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் உட்காந்துருங்க நான் அப்படியே சுற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிடுறாரு. அண்ணா வாங்கின பீச்சுக்கு போய் அங்கே போய் விளையாண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடுறாங்க. நான் வரலப்பா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஸோ இவங்க மூணு பேரும் போய் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கே விளையாடுறத பார்த்துட்டு இவரும் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நிலா என்ன சொல்லிடுறாங்க, அண்ணன் மட்டும் தனியாக உட்காந்துருக்காரு, அண்ணனையும் கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு சொன்ன உடனே ஆ வாங்கங்க போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே போகிறாங்க. போயிட்டு அண்ணன் வாண்ணே போய் விளையாடலாம் அப்படின்னா, ஆஹா ட்ரெஸ்ஸு உங்கள் ட்ரெஸ்ஸு இப்போவே ஈரமாயிருச்சு, கொஞ்ச நேரம் உட்காருங்க காஞ்சோடனே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஹா அதெல்லாம் முடியாது நீங்க வாண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏய் நான் வரலடா சோழா நான் வரலடா அப்படின்னு சொல்லும்போதே பல்லவா அண்ணனை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு தண்ணியில் எல்லார் மேலேயும் தண்ணியை தெளிச்சு தெளிச்சு ஜாலியாக விளையாடுறாங்க. அப்போ விளையாண்டுட்டு இருக்கும்போதே பார்த்தா அந்த சைடு அலை வருது, அங்கேருந்து ஓடி வராங்க. ஓடி வரும்போதே கீழே விழுந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு சோழன் கையை பிடிச்சிட்டு அவங்க ஓடி வரதும் அவங்க தண்ணி தண்ணியை மாற்றி மாற்றி அப்படி அடிச்சு அடிச்சு விளையாடுறதும் பார்க்க பார்க்க சேரனுக்கு ரொம்பவும் சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பொண்ணு இப்படியே நம்ம வீட்டில் சோழன் கூட சேர்ந்து வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஆனால் இந்த பொண்ணை புரிஞ்சிக்கவே முடியலையே, திடீர்னு வந்துட்டு சோழனால் இப்படி எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுச்சு. ஆனால் அதே பொண்ணு திரும்ப வானதியை வீட்டிலேருந்து வந்து பேசும்போது இந்த வீடு ரொம்ப பாதுகாப்பான வீடுன்னு சொல்லி விட்டு கொடுக்காம பேசுனுச்சு. அதே மாதிரி சோழன் வேணான்னு சொல்லிட்டு டைவர்ஸும் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கு. அதே மாதிரி க தாலியை கழுத்தில் எடுத்துகிட்டு போட்டு குடும்பத்துக்கு ஒன்றுன்னொன்னே திரும்பவும் போட்டுட்டு வந்து பேசுது. ரொம்பவும் நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் அந்த பொண்ணு நம்ம வீட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஹோப்போட உட்காந்து ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணுறதோட அவங்கள ரொம்ப சந்தோஷத்தோட பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் தான் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியான மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.